ஓம் முருகா வேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டத்திற்கு கடைசி நாளாக இன்றைய நாளை நான் தேர்ந்தெடுத்து இக்கணத்தோடு உன் கஷ்டத்தை நான் முடித்து வைக்கின்றேன். பெருமகிழ்ச்சி உன்னுடைய வாழ்க்கையில் தேடி வர இக்கணம் முதல் நான் அனுமதியோடு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய மனம் பல விஷயங்களில் துள்ளி குதித்து சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு கொண்டாடி உன்னுடைய வாழ்க்கை நீ மகிழக்கூடிய அளவிற்கு இன்பங்கள் வந்து உன்னுடைய வாழ்க்கையை சேரத்தான் போகின்றது. ஏராளமான கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டும் மிஞ்சி இருக்கின்ற இந்த வாழ்க்கையையாவது இன்பங்களோடு கழிக்க வேண்டும் என்று ஒரு நியாயமான ஆசையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் மனதில் இருக்கக்கூடிய ஏக்கத்தையும் ஆதங்கத்தையும் நான் அறிந்திருக்கின்றேன். சிலர் சில தவறுகளை செய்த பொழுதிலும் நலமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் எந்த ஒரு தவறையும் செய்யவில்லை, மனமாற யாருக்கு எந்த ஒரு கேடும் நினைக்கவில்லை, பிறர் வாழக்கூடாது என்று நாம் நினைத்ததே இல்லை, இருந்தும் ஏன் நாம் கஷ்டப்படுகின்றோம் என்று பலமுறை பல நாட்கள் உன்னுடைய மனம் கலங்கி நின்றது அல்லவா? என் அன்பு குழந்தையே, சிலர் சில தவறுகளை செய்தாலும் ஏன் இன்பமாக வாழ்கின்றார்கள்? அவர்கள் அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை சிறிதும் சிந்திக்காமல் வேகமாக செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு செல்கின்றார்களே தவிர அது சேரக்கூடிய பாதை எங்கு போய் முடியும் என்பதை மறந்து விடுகின்றார்கள். ஆனால் பிறருக்கு நலனை நினைத்து நல்லதை செய்து நல்ல எண்ணங்களோடு வாழ்கின்றவர்களோ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியையும் ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து கவனமாக எடுத்து வைக்கின்றார்கள். சரியான பாதையை நோக்கி அவர்களுடைய பயணம் இருக்கின்றது. அவர்கள் சேர வேண்டிய இலக்கை மெதுவாக சென்றாலும் அடைந்துதான் தீர்வார்கள். என் அன்பு குழந்தையே, இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு இதுதான். வேகமாக செல்பவர்களெல்லாம் தன்னுடைய இலக்கை சரியாக செய்கின்றார்களா என்று கேட்டால் இல்லை. அதை நோக்கி அவர்களுடைய பயணம் இருக்கின்றதா என்று கேட்டால் அதனுடைய விலை விடை இல்லை என்பதாக தான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, மெதுவாக சென்றாலும் சரியான பாதையில் செல்லும் பொழுது உன்னுடைய இலக்கை நீ எட்டி பிடித்து விடுவாய். இந்த மனித பிறவியில் நீ எதற்காக பிறந்திருக்கின்றாயோ அந்த இலக்கை எட்டி பிடிப்பதுதான் உன் வாழ்வின் நோக்கமாகவும் இருக்கும். உன் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களும் அதை நோக்கிதான் இருக்கும். எந்த வேலையை செய்ய இறைவனால் ஆணை ஆணையிடப்பட்டு இந்த உலகத்திற்கு நீ வந்து பிறந்திருக்கின்றாயோ அந்த வேலையை செய்யதான் நீ எப்பொழுதும் முனைப்போடு இருப்பாய். இறைவனுடைய ஆணை எதுவோ அதன்படிதான் உன்னுடைய செயல்களும் இருக்கும். என் அன்பு குழந்தையே, முன்பெல்லாம் ஏதேதோ சிந்தித்து வருத்தப்பட்டு கொண்டு பேசக்கூடாத சில வார்த்தைகளை எல்லாம் சிலரிடம் பகிர்ந்து கொண்டு அவர்களையும் துன்பப்படுத்தி நீயும் துன்பத்திற்கு உட்படக்கூடிய நிலையெல்லாம் இருந்தது. இப்பொழுது என் மீதான பக்தியின் ஆழம் உனக்கு அதிகமாக உன் மனதிற்குள் இறங்கி இருப்பதால் உன்னுடைய வார்த்தைகளும் செயல்களும் சொற்களும் எப்பொழுதும் பல மடங்கு இன்பத்தை உனக்கும் உன் வாழ்விற்கும் கொடுக்கக்கூடியதாக மாறியிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை பக்கத்தில் நலம் நிறைந்த பக்கங்கள் குறைவாகவும் சோகம் நிறைந்த பக்கங்கள் அதிகமாகவும் இருப்பதை நான் கண்டிருக்கின்றேன். அந்த சோகம் நிறைந்த பக்கங்களை எல்லாம் உன் புத்தகத்திலிருந்து எடுத்துவிட்டு புதிதான பக்கங்களை இன்பம் என்ற பெயரில் சேர்க்கவும் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை ரசித்து நீ வாழ்வதை பார்த்து நான் ரசிக்க தயாராகிவிட்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னால் எந்த விஷயங்கள் செய்யப்பட்டாலும் அது பிறருக்கு பல வகையான இன்பங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எத்தனை கனவுகளை உன் மனதிற்குள் அடக்கி வைத்து கொண்டு நிறைவேறாதா என்ற ஏக்கத்தோடு அனுதினமும் மனபாரத்தை சுமந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அத்தனை கனவுகளும் ஈடேறி மனம் லேசாகி சந்தோஷத்தின் பாதையை நோக்கி உன்னுடைய வாழ்க்கை கம்பீரமாக பயணம் செய்யும். எந்த விஷயத்திற்கு எல்லாம் நீ ஆடிப்போய் நின்றாயோ அதே விஷயத்திற்கு நீ ஒரே இடத்தில் வலிமையாக நின்று நீ யார் என நிரூபித்து காண்பிப்பாய். உன்னுடைய அடையாளம் என்ன, தகுதி என்ன, திறமை என்ன என்று உனக்குள்ளேயே பல ஐயம் எழுந்திருந்தது. அந்த ஐயங்கள் எல்லாம் விலகி ஓடி நீ யார் என்று பிறருக்கு நீ தெளிவாக நிரூபிக்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. உன்னுடைய செயல், சொல், எண்ணம் எல்லாமே இந்த முருகனை நோக்கி புறப்பட தொடங்கி இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறும். உன்னுடைய கவலைகளை யாருக்கும் நீ கொடுக்க வேண்டாம். அதை அப்படியே அழித்து விடு. பிறரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் பிறருக்கு எந்த ஒரு பாதிப்பையும் காயத்தையும் ஏற்படாத வகையில் இருக்குமாறு எப்பொழுதும் நடத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, இறைவனிடம் பகிர்ந்தால் அது கவலைகளை போக்கக்கூடியதாக இருக்கும். உன்னுடைய கவலைகளை பிறருடம் பிறருடைய மனதில் நீ ஏற்றிவிட ஒரு பொழுதும் முனையாதே. என் அன்பு குழந்தையை, இறைவனிடம் அதை கொட்டினால் அந்த கவலைகள் எல்லாம் அழிந்துவிடும். பிறரிடம் கொட்டினால் அவர்களுக்குள் அந்த கவலையானது நுழைந்து அவர்களுடைய வாழ்க்கையையும் சில நேரங்களில் பாதிக்க செய்கின்றது. உன்னுடைய சுமையை இறக்கி வைக்கக்கூடிய இடம் இறைவனுடைய பாதமாக இருந்தால் நலம். எந்த ஒரு பாவத்தையும் எப்பொழுதும் நீ செய்யக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருப்பதால் ஆங்காங்கேயே உன்னுடைய செயல்களை நான் கட்டுப்படுத்துகின்றேன். உன்னுடைய எண்ண ஓட்டங்கள் எதை நோக்கியோ புறப்படும் பொழுது அதை அந்த இடத்தில் தடுத்து நிறுத்தி நல்ல விஷயத்தை நோக்கி புறப்பட நான் தயார் செய்கின்றேன். முழுமையான நம்பிக்கை இந்த முருகன் மீது வைப்பவர்கள் மனநிறைவான வாழ்க்கையை திருப்தியாக நிச்சயம் வாழ்ந்தே ஆவார்கள். என்னை நம்பிய ஒருவரும் கைவிடப்பட்டது இல்லை. நீயும் கைவிடாமல் காக்கப்படுவாய்.
உனக்கு ஒன்றும் தெரியவில்லை, நீ இந்த விஷயத்திற்கு எல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாய், உன்னுடைய திறமை இவ்வளவுதான் அப்படி என்று உன்னுடைய தரத்தை குறைப்பவர்களை ஒரு பொழுதும் கண்டு கொள்ளாதே. அவர்களுடைய வார்த்தைகள் உன்னுடைய வாழ்விற்கு ஒரு பொழுதும் பயன்பட போவதில்லை. உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் வீண் என்று சொல்பவர்களுடைய வார்த்தைகளை நீ சிறிதும் மதிக்க வேண்டாம். இறைவனுடைய துணை உனக்கு இருப்பதால் பெரிதாக யாருடைய வார்த்தைகளையும் உன் மனம் வரை கொண்டு சென்று நொந்து கொள்ளக்கூடிய பழக்கத்தை நீ இன்று முதல் கைவிட வேண்டும். என் அன்பு குழந்தையே, எவ்வளவுதான் துன்பத்தை நான் விலக்கி விலக்கி வைத்தாலும் உன் கர்மாக்கள் அந்த துன்பத்தை ஈர்க்க உன்னை தயார் செய்யும் பொழுது அந்த இடத்தில் என்னுடைய அருள் உன் விஷயத்தில் பலமாக வெளிப்பட்டு அந்த எதிர்மறையான விஷயங்களையெல்லாம் தவிர்க்க முற்படுகின்றது. தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாம் அந்த தடைகளை அகற்றிக்கொண்டு இனி சுப நிகழ்ச்சிகளும் சுப செய்திகளும் உனக்கு கிடைக்க ஆயத்தமாகிவிடும். நீ நினைப்பது எல்லாம் நடக்கவும், நீ என்னிடம் கேட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கவும் நான் எல்லா வகையிலும் உனக்கு வழி செய்வேன். உன் கஷ்டத்தை எல்லாம் நான் தவிடுபொடி ஆக்கிவிட்டேன். இக்கணம் முதல் மிக பெரிய மகிழ்ச்சி உன்னிடம் வந்து சேர காத்திருக்கின்றது. என்னுடைய திரு உருவ தரிசனம் எந்த அளவிற்கு உனக்கு ஒரு மகிழ்ச்சியையும் உள்ள பூரிப்பையும் இன்பத்தையும் கொடுக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சி மேல் மகிழ்ச்சி நிலைத்து இருக்க என்னுடைய அருள் உதவியாக இருக்கும். நல்ல விஷயங்கள் பல நடக்க இருப்பதால் மனக்கலக்கத்தை எல்லாம் விட்டுவிட்டு இந்த முருகனின் நினைவோடு இருந்தால் போதும். அப்பா முருகா, உன் அருள் இருந்தால் போதும், என் வாழ்க்கை அமோகமாக மாறிவிடும் என்று நினைத்தாய் அல்லவா? அது இப்பொழுது நடக்கும். நல்லது நடக்கும்.